வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது 2025-26 ஆண்டுக்கான குருப்பெயர்ச்சி பற்றியது. இந்த குருப்பெயர்ச்சி மே மாதம் 12ஆம் தேதி நிகழவிருக்கு 2025. எதற்காக நம்ம ஏர்லியராக ஒரு 4 மாதங்களுக்கு முந்தையே பதிவு போடுறோம் அப்படின்னா, அடுத்த வருடம் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இந்த மூன்றுமே நடக்க இருக்கு. ஸோ எல்லா பெயர்ச்சிகளையும் நம்ம இந்த குறிப்பிட்ட பீரியட்குள்ளே பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சுபரான குரு பெயர்ச்சிக்கு பிறகு அசுபர்களான சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பற்றி பதிவிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம முன்கூட்டி பதிவு போடுறோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா, பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி, சனி, ராகு கேது பெயர்ச்சி இவர்களை பற்றி நாம் எதற்காக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, பெரும்பாலான ஜோதிடர்கள் பார்த்திங்கன்னா முதல்ல பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கோச்சார கிரகங்களால் இந்த ஜாதகருக்கு என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் தசாபுத்தி பலன்களுக்கே உள்ளே போவோம். அந்த தசாபுத்தி பலன் என்ன தசை என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்ததுக்கப்புறம் தான் கிரக கார தத்துவங்கள் பாவக அடிப்படையில் பலன் சொல்லுவோம். ஸோ பலன் சொல்கிறதுல முதன்மை வகிப்பது கோச்சார பலன்கள் தான். ஸோ அந்த கோச்சார பலன்களில் இன்றியமையாதது குரு பெயர்ச்சி. ஸோ இந்த குரு பெயர்ச்சி பற்றி நம்ம இதுவரைக்கும் சிம்ம ராசிக்கான பலன்கள் பார்த்துருக்கோம். இன்று பார்க்கவிருப்பது கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இது கன்னி ராசி அப்படின்னு மட்டும் எடுத்துக்காதீங்க, லக்னத்துக்கும் இது சூட் ஆகும். அதனால் கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கு இது தொடர்பான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போனால், தற்போது கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்துல கோச்சார குரு பகவான் இருக்கிறாரு. அப்போ குரு பகவான் 9ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிறுதூர பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல குரு நிற்கிறதுனால குரு நின்ற இடம் பால், 9ஆம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம். அதுக்கப்புறம் நற்பெயர்கள், நற்பண்புகள் இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது 9ஆம் இடம். ஸோ இவை எல்லாத்தையும் கன்னிராசிக்கு கெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற குரு பகவான் அதற்கு அடுத்ததாக பெயர்ச்சியாக போகிறது 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். அப்போது அந்த குரு நின்ற இடம் பால், இதை ஜோதிடர்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ 10ஆம் இடத்துல உட்கார்றாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது 9க்கு 2ஆம் இடம். அப்போ தந்தை மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ளேவர் எதுவும் கிடைக்காது அப்படிங்கிறத இந்த இடத்துல முடிவு பண்ணிக்கணும். அதுக்கடுத்ததாக 10ஆம் இடம் தொழில்களில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் ஏற்படும்.
சின்ன சின்ன இடைஞ்சல்கள்ங்கிறத விட தொழில் வந்து முற்றிலுமாக நமக்கு தடைகள் ஏற்படும். அப்போ அதிலிருந்து நம்மளை எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணிக்கிறது, மீண்டு வந்துருவோமா, இப்படி ஒரு கேள்விகள் கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு எழும். இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட பார்வையை வச்சு தான் சொல்ல போகிறோம். ஸோ கன்னி ராசியை இப்போ அஞ்சாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கவர் கன்னி ராசிக்கு இரண்டாம் இடமான துலாம் ராசியவும், நான்காம் இடமான தனுசு ராசியையும், ஆறாம் இடமான கும்ப ராசியையும் பார்க்குறார். அப்போது ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், பொருளாதாரம், குடும்பம், வாக்குஸ்தானம். இதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகள் எதுவும் வந்தாலும் தன்னோட வாக்கு வன்மையால் அதை சாதிச்சு வருமானம் அப்படிங்கிறதுக்கு வழிவகுத்து விடுவார்கள் கன்னி லக்ன மற்றும் கன்னி ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்ப விருத்தி, புது வரவு அப்படின்னு சொல்லப்படுற திருமண பந்தம், அதற்கடுத்ததாக சொல்லப்படுகின்ற குழந்தை பாக்கியம். என்னம்மா இங்கே அஞ்சாம் இடத்தையே குரு பார்க்கல, நீங்கள் குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த இடத்துல யூகம் பண்ணணும். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தை கோச்சார குரு பார்க்கும்போது புது நபர்களின் வருகைக்கு வாய்ப்புகள் இருக்குது. புது நபர்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிட ரீதியாக நம்ம யார் யாரை சொல்லுவோம் அப்படின்னா புது வாரிசு, பிறக்கக்கூடிய வாரிசுகள், அதுக்கப்புறம் திருமண பந்தத்தினால் ஒரு கணவனையோ மனைவியோ கைப்பிடித்து வரக்கூடிய உறவுகளைத்தான் குடும்ப உறவுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக திருமண பந்தம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கடுத்ததாக நான்காம் இடத்தை கோச்சார குரு பார்க்குறாரு அப்படின்னா சுகபோகம், சொத்து, தாயார் அன்பு, வண்டி வாகனம், இவையெல்லாம் ஆடம்பரம், இவையெல்லாம் வந்து இந்த கன்னிராசிக்காரங்க இந்த ஒரு வருஷம் ஜாம் ஜாம்னு அனுபவிப்பீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திருமணம் முடிஞ்சோடனே உல்லாச பயணம், ஹனிமூன் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கு இருக்குது. அடுத்து ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தை கோச்சார குரு பார்க்கும்போது நீங்கள் நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், கோச்சார குரு வந்து எந்த பாவகத்தை பார்த்தாலும் அந்த பாவகம் சம்பந்தமான காரகங்கள் வளரும். அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது பிணி, பீடை, வம்பு, வழக்கு, பிரச்சனை, எதிரி, வெற்றி, தோல்வி இவை அனைத்தும் வந்து உங்களுடைய ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த இடத்து அந்த இடத்துல கிரகங்கள் இருந்தாலும் அதை சேர்த்து இங்கே பலன்கள் எடுக்கணும். ஆனால் இங்கே மொத்தமாக ஆறாம் இடம் அப்படின்னு மட்டும் பார்க்கறதுனால வம்பு வழக்கு பிரச்சனைகளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ பிரச்சனை நடைபெற எந்த இடத்துலையும் நீங்கள் சிக்கக்கூடாது, அந்த இடத்துல நிற்கவே கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாக்கு வன்மையால் சம்பாதிக்கிறோங்கிற பேரில் வந்து வாய் வந்து வார்த்தைகள் விடுறதுல ரொம்ப கவனம் வேண்டும். ஏன்னா நமக்கு வம்பு வழக்கு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து சின்ன டிசீஸ் வந்தாலும் உடனடியாக மருத்துவரை அணுகி மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்க. ஏன்னா குரு பார்க்குற இடம் வளரும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கேர்லெஸ்ஸாக விடுற ஒரு சின்ன இது வந்து பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். அப்போது அதையும் பார்த்துக்கணும். உங்கள் எதிரிகளோட கை ஓங்கும் காலம் இது. அதனால் வந்து உங்களுடைய ரகசியங்கள் வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும். 8ஆம் இடம் தான் ரகசியம். இங்கே ஏன் ரகசியத்தை சொல்கிறீங்க அப்படின்னா, எதிரி கை ஓங்கும் அப்படின்னா நம்மை பற்றிய தகவல் தெரிஞ்சால் மட்டும்தான் அவன் ஸ்ட்ராங்கான முடிவெடுப்பான். அப்போ நம்மளை பற்றிய ரகசியங்கள் எந்த விதத்துலையும் நம்மளை விட்டு வெளியேறாமல் இருந்தால் எதிரி கை ஓங்குறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. எப்பவும் விதியை மாற்ற நம்மளால் முடியாது. இருந்தாலும் ஒரு சொல்ல வேண்டிய முறை, ஏன்னா நீங்கள் கவனமாக இருந்திருந்தால் இது ஏற்பட்டிருக்காதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்த பிறகு நம்ம மனசில் தோணும். அதனால் அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை இங்கே சொல்கிறது இதற்காகத்தான். ஸோ இந்த கோச்சார குரு பயிற்சி வந்து உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக தீய பலன்கள் அதிகமாக அப்படின்னு கேட்டால் 80% நற்பலன்கள் தான். ஏன்னா குடும்ப விருத்தி ஏற்பட போகுது, குழந்தை பாக்கியமும் ஏற்பட போகுது, ஹனிமூன் உல்லாசம் உங்களுக்கு கிடைக்க போகுது, சொத்து வாங்குற முயற்சிகள் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது, தாயன்பு கிடைக்க போகுது. அப்படிங்கும்போது 80% நற்பலன்கள் தான். தந்தையார் அன்பு மட்டும் கொஞ்சம் இங்கே சிக்கல் அப்படிங்கிறது. அதாவது தந்தையார் அன்பு கிடைக்காதுன்னு சொல்லலை, தந்தை மூலம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருவாயில தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ தந்தையாரோட அன்புக்கும் இங்கே பிரச்சனை இல்லை. அவர் மூலம் உங்களுக்கு வர வேண்டிய ஒரு ப்ராப்பர்ட்டி வைஸ் சொத்து அப்படிங்கிறது பிரித்து வருவதற்கு நாளாகும். தற்போது அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். அப்படி மேற்கொண்டால் அது வந்து உங்களுக்கு தோல்வியை தழுவும். ஸோ அதனால் உங்களுக்கு 80% நற்பலன்களே. அதனால் கன்னி லக்னக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும் வந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கலாம். இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்பீங்க, சரி நாங்கள் எந்த தெய்வங்களை வழிபட்டால் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எந்த லக்னக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுடைய 5ஆம் இடம் 9ஆம் இடம் சார்ந்த தெய்வங்களை வழிபடுறது நல்லது. அப்போ இங்கே வந்து நீங்கள் பைரவர் வழிபாடு பண்ணிக்கிடலாம். 5ஆம் இடம் உங்களுக்கு லக்னம் அப்படிங்கிற லக்னமாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ராசியாக இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் பைரவர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு எடுத்துக்கோங்க.
அதற்கப்புறம் வந்து இதற்கு 9ஆம் இடம் சொல்கிறது வந்து சுக்கிரன், மகாலட்சுமி, இவங்களை வழிபடுங்க. முடிஞ்சால் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. இவை எல்லாமே உங்களுக்கு வந்து வாழ்வில் மேலும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மீண்டும் அடுத்த ராசியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாந்தா சதீஷ். நன்றி, வணக்கம்.